சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுகவில் அடுத்த நீக்கம் jayakumar. கட்சிக்கு உழைக்காதவர்கள் யாரும் கட்சியில் இருக்க தேவையில்லை, உழைப்பவர்களுக்கு மட்டும்தான் இடம். எடப்பாடியின் அதிரடி முடிவு. இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலியை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் காணொலியை வந்து பாருங்கள். காணொலிக்குள் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அதிமுகவை பொறுத்தவரை தற்பொழுது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ நீக்கப்பட்டு, குறிப்பாக ஓபிஎஸ் உட்பட 15க்கும் மேற்பட்டவர்களை நீக்கியிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பின்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம செங்கோட்டையனை பார்த்தீங்கன்னா நீக்கியிருக்கிறார். இப்போ அடுத்த கட்டமாக jayakumar அவர்களும் நீப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா jayakumar அவர்கள் பார்த்தீங்கன்னா jayakumar அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த முன்னாள் அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாஜகவுடன் கூட்டணி வேண்டாம், பாஜகவுடன் கூட்டணி வைப்பதனால் தான் பார்த்தீங்கன்னா நம்ம படுந்தோல்வியை பல இடங்களில் சந்திக்கிறோம், அதனால் பாஜகவுடன் கூட்டணி வேணாம், அதுக்கு மறுப்பு தெரிவித்ததாகவும் மறுப்பு தெரிவிப்பவர்களை கட்சியிலிருந்து உடனடியாக நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கி வருவதாக தற்பொழுது தகவல் வெளியாக இருக்கிறது. இது எந்த அளவுக்கு உண்மையான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா நீப்பதற்கான வாய்ப்பு நீக்கிவிட்டார் என்றால் மிகப்பெரிய ஒரு சிக்கலை நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏனென்று பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இப்போவே வந்து கட்சி உடைந்திருப்பதன் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சிக்கலையும் பின்னடைவும் அதிமுக சந்தித்துட்டு வருது. ஆனால் பார்த்தீங்கன்னா கட்சியை எவ்வளோ பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வலுப்படுத்தியிருக்கிறார். இப்போ தற்பொழுது பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை கூட்டணிக்கு அழைப்பதன் காரணமாக கூட பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வந்தால் இன்னும் பார்த்தீங்கன்னா கட்சி ஸ்ட்ராங் ஆகிடும், வெற்றியும் இன்னும் உறுதியாகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக தான் பார்த்தீங்கன்னா தற்பொழுது முன்னிலையில் இருப்பதாக வந்து சர்வேகள் மூலமாக பார்த்தீங்கன்னா பார்க்கப்படும் போது சொல்லப்படுகிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா இதை தக்க வைப்பதற்காக நம்முடைய தவெகவை வந்து அழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தவெகவுடன் பேச்சுவார்த்தையெல்லாம் ஈடுபட்டு இருக்காங்க. அதாவது பாஜகவுடன் கூட்டணியை முறித்துவிட்டு அதாவது ஃபுல் டைமாக பார்த்தீங்கன்னா நம்முடைய தவெகவுடன் கூட்டணிக்கு செல்லலாம் அப்படின்ற மாதிரி முன்னாள் அமைச்சர்கள்லாம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்களாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அதற்கு வந்து மறுப்பு தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சில முன்னாள் அமைச்சர்கள் கட்சி மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தேர்தல் சமயத்தில் இது எப்பவுமே பார்த்தீங்கன்னா நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த கட்சிக்கு தாவுகிறார்கள், வருகின்ற 2026 தேர்தலில் யார் எந்த கட்சியில் இருக்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதிமுக தவெக கூட்டணி அமையுமா அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி மாதம் இறுதிக்குள் தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலியில் வந்து பார்ப்போம். நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களை, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களுடன் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.